लोकांना कोणाला कळणार इंग्लिश?
आता वयस्कर लोक पेन्शन घ्यायला जे म्हातारे येतात.
अरे सर जी, आप लोग तो ऐसे बता रहे जैसे मैंने किया सारा. अरे बैंक चल रहा है इतना बड़ा, मान लीजिए ऑल इंडिया में.
अरे
तुम्ही तुमच्यापासून चालू करा, तुम्ही मराठीत बोला.
अरे आपके हाथ में आप ब्रांच मैनेजर है ना?
तुमच्यापासून तुमच्यापासून चालू करा, तुम्ही मराठीत बोला पहिलं, मग स्टाफ मराठीत बोलन.
तो मॅनेजर आहे, मॅनेजरला पहिलं आलं पाहिजे. मॅनेजरला तर आलंच आलंच पाहिजे मराठी.
असा बोलतो की तुला कळतच नाही.
வணக்கம். மராத்தியில் பேச சொல்லிகிட்டே இருக்கிறேன், ஹிந்தியில் பேசுகிறியா நீ? அப்போ இந்த வாங்கிக்க. பளார் பளார்னு போட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் எங்கே தெரியுமா? மோடியினுடைய, அமித்ஷாவினுடைய, ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் ஹிந்தியில் பேசுனா அப்படிங்கிற, மராத்தியில் பேச வேண்டிய இடத்துல ஹிந்தியில் பேசுனா அப்படிங்கிறதுக்காக அந்த அலுவலரை, அரசு அலுவலரை துரத்தி அடிக்கக்கூடிய காட்சி தான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வைரலாக போயிட்டுருக்கு. அதை முதல்ல நீங்கள் பாருங்கள்.
आहे, कारण राज्य शासनाने मराठी भाषा ही राज्यभाषा म्हणून घोषित केलेली आहे.
आणि आपली राज्यभाषा आहे मराठी. जर बँकांमध्ये मराठीचा वापर करावा असा शासनाचा निर्णय आहे. आणि तुम्हाला जर बोलता येत नसेल मराठी तर मग आमचे ग्राहक दुसऱ्या दुसऱ्या बँकेत, महाराष्ट्र महाराष्ट्र बँक आहे, दुसऱ्या बँकेमध्ये त्यांचा व्यवहार कसा पूर्ण होणार, कम्प्लीट कसा होणार?
ते आता बाहेर लावले.
तुमच्या तुमच्या बँकेमध्ये पैसे आहेत त्यांचे, त्यांना समजा काही खरेदी करायची, त्यांना व्यवहार करायचा, आणि तुम्ही जर समजा तुमचे सगळेच लोक जर हिंदी बोलत असेल, समोरच्या आमच्या ग्राहकाला जर हिंदी येत नसेल, कसं काय शक्य आहे?
आता या बँकेच्या जाहिराती तुम्ही
आणि ते बँकेच्या बाहेरचे
बाहेर सगळे बोर्ड आहे ना इंग्लिश मध्ये,
लावल्या त्या सर इंग्लिशमध्ये आहेत.
इंग्लिशमध्ये.
कसं काय करणार?
कुणाला कळणार ते इंग्लिश?
इथं सगळे, इथं नव्याण्णव टक्के
स्क्रीन लावली ते पण इंग्लिश
हा,
लोक मराठी आहेत, त्यांना कसं काय
आहे.
वयस्कर लोकांना कोणाला कळणार इंग्लिश?
कळणार?
आता वयस्कर लोक पेन्शन घ्यायला जे म्हातारे येतात.
अरे सर जी, आप लोग तो ऐसे बता रहे जैसे मैंने किया सारा. अरे बैंक चल रहा है इतना बड़ा, मान लीजिए ऑल इंडिया में.
अरे
तुम्ही तुमच्यापासून चालू करा, तुम्ही मराठीत बोला.
अरे आपके हाथ में आप ब्रांच मैनेजर है ना?
तुमच्यापासून तुमच्यापासून चालू करा, तुम्ही मराठीत बोला पहिलं, मग स्टाफ मराठीत बोलन.
तो मॅनेजर आहे, मॅनेजरला पहिलं आलं पाहिजे. मॅनेजरला तर आलंच आलंच पाहिजे मराठी.
असा बोलतो की तुला कळतच नाही.
मॅनेजरला तर मराठी आलंच पाहिजे. ठीक आहे, मी
इतना एग्रेसिव किस लिए हो रहा है सर जी?
हा
काय
इतना एग्रेसिव किस लिए हो रहा है?
तुला मराठी येत नाही
अग्रेसिव्ह क्यों हो रहे हो आप?
मराठीत
म्हणून मराठी बोलायला
बात ठीक से करो ना.
कान थोडी.
कानाखाली.
இந்தி ஆதிக்கம் அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்சி வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் ஒரு செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உத்தரப்பிரதேசத்தில் உத்தரப்பிரதேசத்தினுடைய சட்டமன்றத்திலே யோகியை பார்த்து எச்சரித்த அந்த கட்சியை சார்ந்த ஒரு எம்எல்ஏ என்ன சொன்னார்? உத்தரப்பிரதேசத்தினுடைய பூர்வ மொழிகளாக இருக்கக்கூடிய பேஜ்பூரி உட்பட அந்த மொழிகளெல்லாம் மிகப்பெரிய அழிவுக்குள்ளாக இருக்கிறது. அதற்கான காரணம் வந்து இந்தி. அதனால் சட்டமன்றங்களில் பேஜ்பூரியிலையும் மக்கள் பிரச்சனைகளை பேசுறதுக்கான அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசின வீடியோவெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ மகாராஷ்டிராவில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதாவது தெரிந்த அந்த மாநிலத்தினுடைய மொழி, அந்த மொழியில் பேசி கம்யூனிகேஷன் நடக்கலை. அவன் போய் பேசுகிறான், அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்கிறேன்.
இப்போ இப்போ நாங்கள்லாம் வந்து அடிக்கடி இந்த ட்ரெயினில் பயணம் செய்வது வழக்கம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி மோடியெல்லாம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ட்ரெயினில் நீங்கள் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா டிடிஆராக இருக்கக்கூடியவர் தமிழில் பேசுவார். தமிழில் பேசுகிறவர் தான் டிடிஆராக இருப்பாங்க பெரும்பாலும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், இந்த டிடிஆராக இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே இந்தியில் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆங்கிலத்தில் சொன்னாலும் புரியாது, நம்முடைய தாய்மொழியான தமிழில் ஏதாவது கேட்டாலும் அவங்களுக்கு சரியாக புரியாது. அப்போ எவ்வளவு பெரிய அளவில் இந்திய ஆதிக்கத்தை மறைமுகமாக இவர்கள் எல்லா மாநிலங்கள்லேயும் வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத பாருங்கள் நீங்கள். ஆனால் இது ஒருபோதும் வெற்றி பெறப்போவதில்லை. இது ஒரு ஏன்னா நான் ஒன்று சொல்கிறேங்க, இந்த பதினொன்று வருஷத்தில் மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து ஆர்எஸ்எஸ்னுடைய எல்லா விதமான அஜெண்டாவையும் செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இந்தியா அது உங்கள் உங்கள் உங்களுடைய இந்த சித்தாந்தத்தில் வந்து அது அது வந்து ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ளாது. இந்தியாவுடைய பன்முகத்தன்மை என்பது எப்போதுமே இருக்கும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கு. அதனால தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நூறாவது வருஷத்தில் கூட ஆர்எஸ்எஸ்ஸால் பெரிய அளவில் ஒன்றும் கொண்டாட முடியல. என்ன சாதிச்சான்னு கேட்டால் என்ன சாதிச்சான் என்ன சாதிச்சான் இந்த பதினொன்று வருஷம் ஆட்சியில் இருக்கிறது எப்படி எப்படி ஆட்சியில் இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? அதனால தான் ராஜ் தாக்கரே சொன்னார், தமிழ்நாட்டை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினார். தமிழ்நாட்டில் தமிழ் மொழிக்கு ஒரு சின்ன இஷ்யூ அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாமே ஒன்றிணைந்து களத்தில் நின்று போராடும். அது எங்களுக்கு ஒரு பார்க்கும்போதே அது பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ராஜ் தாக்கரே சமீபத்தில் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொன்னதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போது ஒவ்வொரு மாநிலத்திற்கென்றும் தனித்த மொழிகள் இருக்குது, எல்லா இந்திய மாநிலங்களுக்கென்றும் தனித்த மொழிகள் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்தியை இங்கே கொண்டு வந்து திணிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் முயற்சி பண்ணும்போது பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் இந்த வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி மக்கள் கொதிநிலைக்கு போகக்கூடிய காட்சியை தான் பார்க்குறோம். அதனால் இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தம் ஒருபோதும் இந்தியா மண்ணில் வெற்றி பெறப்போவதில்லை என்பதை உறுதியாக சொல்ல முடியும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.